பிக் பாஸ் இல்லை, பிட்டு பாஸ்
ம். ஓகே. அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இருக்குது. ஏன்னா அதில் என்னமோ அந்த வாட்டர் மெலன்னு ஒருத்தன் வர்றானா, மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவிய தலைவன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கானா பாடகர் உள்ளே வர்றான்.
ம்.
ஏற்கனவே ஒரு 4-5 டிக்கெட் வெளியில் போயிடுச்சு. ஒரு பொண்ணு வந்து அதில் இருக்காங்க. அம்மா அப்பா இல்லை. அம்மா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு, அப்பா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். தங்கச்சி 2. தான் முன் வந்து இசை நாட்டிய பள்ளிகளில் இப்போ இந்த பிட்டு பாஸில் போய் அந்த பொண்ணும் சீரழிக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தி நம்மளுக்கு வரும்போது நெஞ்சமெல்லாம் பதறுது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஒரு சாதிய டைரக்டர் ஒருத்தன் இருக்கானே இந்த பரட்டத்தில், அவன் பேர் என்ன, நம்ம ரெண்டு பேரும் காதலிப்போமான்னு கேட்குறான் இவன் வயசுக்கு.
<laughs> ம்.
ஏன்டா நிகழ்ச்சி நடத்துங்கடா, மக்களை நல்வழிப்படுத்துங்கடா, அயோக்கிய பயல்களான்னு சொன்னால் இதுக்கு யார் தலைமையேற்று நடத்துறது?
vijaysethupathi அவர்கள். அவரும் சமுதாய கருத்துக்களை பேசுகிற ஒரு மேடை கிடைக்கும் போதெல்லாமே சமுதாய கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு ஆள். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாரு.
அவர் ஒரு நடிகர் தானே, அங்கே நடிப்பார், இங்கே பேசுவார், அவ்வளோதான்.
ம். ஓ.
இப்போ பிரவீன்காந்தி போன்ற ஆட்கள்லாம் ஏன் உள்ளே வந்திருக்கிறாங்கன்னு தெரியுதா?
ம்.
vijaysethupathi அப்படின்னாவே அவன் என்ன ஜாதிக்காரன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். சேதுபதினு ஒரு பேர் வைக்கிறான்னாவே அவன் எந்த சாதிய சமூக கட்டமைப்புக்குள்ளே வர்றான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ அந்த vijaysethupathi வந்து இதுக்கு பொறுப்பாக இருந்து இந்த பிட்டு பாஸை போட்டுக்கிட்டு இதில் நீ பிட்டு பாரு, நைட்டில் என்ன பண்ணுறான், 24 மணி நேரமும் கேமரா ஆன் பண்ணிவிட்டு தூங்கும் பொழுது ஆடைகள் விலகிறத கூட காட்டுறான்.
ம். காட்டுறேன்.
இது என்னன்னு எனக்கு ஒன்றும், இது எதுக்கு அந்த நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுக்கிற ஒரு vijaysethupathi ஒரு உண்மையிலேயே சமூகப்பற்று இருந்துச்சு, இந்த தமிழ் மக்கள் மீது ஒரு மரியாதை இருந்துச்சுன்னு சொன்னால், அந்த வெற்றியாளர்களை தீர்மானிக்கிறது வந்து இந்த ஓட்டு போட்டெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ம்.
அதுக்குள்ளே பணம் விளையாடுகிறது, அதுக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் முத்து சிற்பின்னு ஒருத்தர் வந்து சூப்பர் சிங்கரில் வந்து பாடினார்.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், நம்ம இந்த சமுதாயத்தில் உங்களை மாதிரி ஆட்களாக இருக்கட்டும், பல்வேறு நபர்களும் வந்து ஒரு கருத்துக்களை விதைக்கிறது முற்போக்கான கருத்துக்களாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை வேறு வழியில் வழி நடத்தணுன்றதான் எண்ணமாக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒரு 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 ஷோவை வெளிப்படுத்துகிறாங்க, ஒளிபரப்பு செய்கிறாங்க. அந்த ஷோ பேர் பிக் பாஸ்ன்னு இருக்குது.
ம்
அந்த பிக் பாஸில் ஒரு 20 நபர்கள் அந்த மாதிரி சேர்ந்து ஃபுல்லாக இருக்கிறாங்க. அந்த பிக் பாஸ் ஷோ பற்றி உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சீசன் வந்து ரொம்ப விமர்சனத்துக்குள்ளாச்சு.
ம்
அந்த விமர்சனத்துக்குள்ளாகும் பொழுதாச்சும் சரி செய்யப்படும் பார்த்தா இன்னும் அதிகமாக தான் ஆகுது. அங்கே டபுள் மீனிங்கில் பேசுறது, ஆண்கள் பெண்கள் இருவரும் காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு தனிப்பட்ட அறைக்குள்ளே நடக்கிறது இங்கே மக்கள் மத்தியில் ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இது எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு சமுதாய சீர்கேடாக பார்க்குறீங்களா?
பிக் பாஸ், அது Bid pass,
ம். bit pass.
Bigg Boss இல்லை, பிட்டு பாஸ்
ம். ஓகே. அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
இருக்குது. ஏன்னா அதில் என்னமோ அந்த வாட்டர் மெலன்னு ஒருத்தன் வர்றானா, மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவிய தலைவன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கானா பாடகர் உள்ளே வர்றான்.
ம்.
ஏற்கனவே ஒரு 4-5 டிக்கெட்டு வெளியில் போயிடுச்சு. ஒரு பொண்ணு வந்து அதில் இருக்காங்க. அம்மா அப்பா இல்லை, அம்மா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு, அப்பா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார், தங்கச்சி 2. தான் முன் வந்து இசை நாட்டிய பள்ளிகளில் மேடைகளில் கிராமங்கள் தோறும் நடனமாடி பாடல்களுக்கு ஆடி பாடி சம்பாரித்து தன்னுடைய பிள்ளைகளை தங்கைகளை காப்பாற்றி இந்த உச்சத்துக்கு வந்த ஒரு பொண்ணு உள்ளே இருக்குது.
ம்.
தெரியும் தான் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ம்.
இப்போ அந்த பொண்ணு தான் வெற்றி பெற போகுதுங்கிறது என்னுடைய ஐதீகம்.
ம். ம்.
ஏன்னா அது சிரமங்களை அனுபவித்த பெண்ணு. இப்போ இந்த பிட்டு பாஸில் போய் அந்த பொண்ணும் சீரழிக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்தி நம்மளுக்கு வரும்போது நெஞ்சமெல்லாம் பதறுது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஒரு சாதிய டைரக்டர் ஒருத்தன் இருக்கானே இந்த பரட்டத்தில், அவன் பேர் என்ன, ஏதோ ஒரு 2-3 படம் பண்ணானுங்களே, அவன் பேர் கூட நம்மளுக்கு வர மாட்டேங்குது, பிரவீன் காந்தி.
பிரவீன் காந்தியா?
அவன் பேரும் முகரைகளையும் பேர். இவன் அங்கே இருக்கிற ஒரு பொண்ணை நம்ம ரெண்டு பேரும் காதலிப்போமான்னு கேட்குறான் இவன் வயசுக்கு.
ம்.
ஏன்டா நிகழ்ச்சி நடத்துங்கடா, மக்களை நல்வழிப்படுத்துங்கடா, அயோக்கிய பயல்களான்னு சொன்னால் இதுக்கு யார் தலைமையேற்று நடத்துறது?
vijaysethupathi அவர்கள். அவரும் சமுதாய கருத்துக்களை பேசுகிற ஒரு மேடை கிடைக்கும் போதெல்லாமே சமுதாய கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு ஆள் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாரு.
அவர் ஒரு நடிகர் தானே, அங்கே நடிப்பார், இங்கே பேசுவார், அவ்வளோதான்.
ம். ஓ.
இப்போ பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள்லாம் ஏன் உள்ளே வந்திருக்கிறாங்கன்னு தெரியுதா?
ம்.
vijaysethupathi அப்படின்னாவே அவன் என்ன ஜாதிக்காரன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். சேதுபதினு ஒரு பேர் வைக்கிறான்னாவே அவன் எந்த சாதி சமூக கட்டமைப்புக்குள்ளே வர்றான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ அந்த vijaysethupathi வந்து இதுக்கு பொறுப்பாக இருந்து இந்த பிட்டு பாசை போட்டுக்கிட்டு இதில் எவ்வளவு கலேபரங்கள், என்ன விஷயம் தெரியுமா, ரகசியமாக என்னென்ன பேசுகிறாங்கன்னு தெரியல.
ம். இல்லை, ஃபுல்லாக ஆபாச செய்கைகள், ஆபாச காட்சிகள் தான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த நிகழ்ச்சியை முன்னாடி கமலஹாசன் தொகுத்து வழங்குகிற போது உள்ளே வந்து என்னென்னா விளையாட்டுத்தனம் வேண்டும், அதில் காமெடி இருக்கணும், கதை இருக்கணும், வாழ்வியல் இருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
பொதுவாக சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு, உங்கள் தாய்க்கு கடிதம் எழுதணும் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அன்னைக்கு விக்ரமன்னு ஒரு தம்பி வந்து அம்பேத்கருக்கு கடிதம் எழுதி பெரிய பிரச்சனை ஆனிச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இல்லை?
ம். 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 மாட்டுக்கறி கேட்டார் வேற.
அதுக்கப்புறம்
மாட்டுக்கறி கேட்டாரு.
மாட்டுக்கறி கேட்டார். இது வந்து சமூகத்தை சீர்படுத்துகிற சில சிந்தனைகள்.
ம்.
அதே மாதிரி அடுத்து வந்த தம்பி வெற்றி பெற்றான். அவன் நம்ம சிவகங்கை மாவட்டத்து தம்பி குமரன், முத்துக்குமரன்.
முத்துக்குமார்.
முத்தான தமிழ் பேச்சு.
ம். இவனை மாதிரி இவரை பார்க்கும்போது நல்லா தமிழ் பேசுகிறாருப்பா, இவரை மாதிரி நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு படிக்கிற பசங்க பார்ப்பாங்க.
நான் ஆமாம், அங்கே என்னென்னா, ஆமாம், இப்போ அங்கே என்னென்னா நன்கு சமைக்க தெரியணும்னு சொல்கிறாங்க. உள்ள நல்லா சமைக்கணும், நல்லா காமெடி பண்ணணும், பாட்டு பாடணும், ஆடணும், நல்ல கருத்தியலை விதைக்கணும்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக தொடங்கிய இந்த பிக் பாஸ் இன்னைக்கு பிட்டு பாஸாக மாறி இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ அயோக்கியத்தனமான வேலையை அந்த தனியார் தொலைக்காட்சி செஞ்சுக்கிட்டுங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ம். இல்லை, என்ன விதைக்கணும்னு முயற்சி நம்ம என்ன?
நீங்கள் இல்லை, அவங்களுக்கு நோக்கம் சமூகம் இல்லை.
ம்.
இப்போ சம்பாத்தியம் தான், காசு தான்.
சம்பாத்தியம் தானா?
இப்போ அரசாங்கம் எப்படி வந்து குடிக்க வச்சு இந்த இளைஞர்களை வந்து வேறு சிந்தனைக்கே கொண்டு போக விடாமல் தடுத்திருக்கோ, அதை விட மோசமான நோக்கம்.
ம். ம். ம்.
நீ பிட்டு பாரு, நைட்டில் என்ன பண்ணுறான், 24 மணி நேரமும் கேமரா ஆன் பண்ணிவிட்டு தூங்கும் பொழுது ஆடைகள் விலகிறத கூட காட்டுறான். இது என்னன்னு எனக்கு ஒன்றும், இது எதுக்கு அந்த நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னா, இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுக்கிற ஒரு vijaysethupathi ஒரு உண்மையிலேயே சமூகப்பற்று இருந்துச்சு, இந்த தமிழ் மக்கள் மீது ஒரு மரியாதை இருந்துச்சுன்னு சொன்னால் உடனடியாக அவர் அதுலேருந்து வெளியேறணும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இல்லை தோழர், அதாவது அங்கே காட்சிப்படுத்துறது எல்லாருக்கும் என்ன ஆகுதுன்னா, ஆபாச செய்கைகள், ஆபாச காட்சிகள், கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, இதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறதுல என்ன தப்பு?
டேய், உன் பொண்டாட்டியை கட்டி போடுறா, அடுத்தவன் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சின்னா அதுக்கு பேர் என்ன?
ம். ஓகே.
நல்லா யோசிச்சு பாருங்க நீங்கள்.
ம்.
இல்லை, அடுத்தவன் புருஷனா ஒரு பொண்ணு கட்டி பிடிச்சா அதுக்கு பேர் என்ன?
ம்.
இப்போ பிரவீன் காந்திங்கிற அயோக்கிய பையன்லாம் என்ன, இப்போ தான் 17 வயசா சொல்லுங்கள்? அவன் எத்தனை அனுபவிச்சுட்டு வந்து உள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கான். அவன் லவ் பண்ணணும்னு கேட்குறான், வெக்கமாக இல்லை அவங்களுக்கெல்லாம்.
பொண்ணு வயசு இருக்கும்.
அப்புறம் இந்த வாட்டர் மெலன்னு ஒருத்தன், அவன் பேர் என்ன, திவாகர்.
திவாகர்.
என் முகரையில் பார்த்தாவே
தோழர், அவனோட செய்கைகள் எல்லாமே ஆபாச குறியீடுகளாக மட்டும்தான் இருக்குது.
இல்லை, அது அது இது இவனையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிற, வெளியில் வா முதல்ல, உன்னை செருப்பை கட்டிட்டு அடிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
நீங்களும் வேல்முருகன் மாதிரி ரொம்ப.
இல்லை, நான் வேல்முருகன் எப்போதுமே தமிழ் தேசியவாதிகள் கோபம் வரும். இந்த தேசியத்தை இவ்வளவு மோசமாக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டேன்.
ம்.
அண்ணன் வேல்முருகன் பேசுகிறாருன்னா அவர் ஒரு தமிழ் தேசியவாதி, அவர் அதுக்காகவே போராடிக்கிட்டு இருக்கிறவர், போராடியவர், அவர் கோபம் வரும்.
ம்.
இப்போ இவங்களை செருப்பால் அடிக்கிறத தவிர வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
ஏன்டா யோக்கியவான்களா அவனுங்களா? நீங்கள் தேர்வுக்குழு இருக்குல்ல, இந்த தேர்வுக்குழு யாருன்னு தெரிஞ்சால் உண்மையிலே சொல்கிறேன், அவன் மேலே வழக்கு போடணுங்கிறேன் நான்.
ம்.
இந்த நிகழ்ச்சியே வழக்கு போட்டு தடை பண்ணணும்.
ம்.
இது அருவருக்கத்தக்க ஆபாச நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு தனியார் தொலை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நல்ல நிகழ்ச்சியில் இப்போ சூப்பர் சிங்கர்னு ஒரு நிகழ்ச்சி அந்த தொலைக்காட்சி நடத்துது, எல்லோரும் உட்காந்து பார்க்குறோம்ல.
அது வரவேற்கத்தக்கது.
அது எவ்வளவு போட்டியாளர்கள், எவ்வளவு பெரிய போட்டிக்குள்ள அந்த குழந்தைங்க வெற்றி பெறுகிற ஒரு தருணம். அதுக்குள்ளே அரசியல் இருக்குது தெரியுமா?
ம்.
அந்த வெற்றியாளர்களை தீர்மானிக்கிறது வந்து இந்த ஓட்டு போட்டெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ம்.
அதுக்குள்ளே பணம் விளையாடுகிறது, அதுக்குள்ளே ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் முத்து சிற்பின்னு ஒருத்தர் வந்து சூப்பர் சிங்கரில் வந்து பாடினார். ஏன்னா அவர் காண குயிலோன்னெலாம் பட்டம் வச்சாங்க, கலகக்குரல்னு பேர் வச்சாங்க.
அவ்வளோ பெரிய பாடகராக இருக்கிற, அதுவும் ஆயிரக்கணக்கான தெருக்கூத்துகளில் நடித்த முத்து சிற்பி தான் முதலிடத்துக்கு வருவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துருந்தான்.
ம்.
ஆனால் எவனையோ கொண்டாந்து நிப்பாட்டிட்டு காலி பண்ணி விட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும்.
ஓகே. இதெல்லாம் கார்ப்பரேட்டு.
எல்லாம் கார்ப்பரேட்டு, எல்லாமே காசு, எல்லாம்.
ம்.
இன்னொன்று தெரியுமா, உல்லாசமும் இருக்கிறது.
ம்.
உள்ளே போய் பார்த்தா அதுவும் இருக்கும்.
இல்ல தான் வெளிப்படையா காட்டுறாங்களே உல்லாசம்.
இல்லை இல்லை, என்ன உல்லாசம்?
ஆ.
மறைமுக உல்லாசம்னு இருக்குது, வெளிப்படை உல்லாசம்னு ஒன்று இருக்குல்ல.
உல்லாசம். ஓகே.
இந்த ரெண்டுமே அங்கே விளையாடுது.
ம். ம்.
இந்த பிட்டு பாசில் வந்து இப்போ என்னென்னா, இது மறைமுக உல்லாசமும் வந்துருச்சு, வெளிப்படையான உல்லாசமையும் காட்டிட்டான்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, அணைக்கப்பட்ட விளக்குகளுக்கு பின்னால் இருட்டுக்குள் என்ன நடக்கிறது என்பதையும் காட்டுங்கடான்னு தான் நம்ம பேசணும்.
ம்.
100 நாள் தான் அங்கே இருக்கணும். 100 நாள் அவங்க அங்கே இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு 1 கோடி ரூபா பரிசு. அது எப்படி இருக்கணும்? சும்மாவே இருந்துட முடியுமா?
ம்.
உங்கள் மூளையே வேலை செய்யணும். உங்கள் மூளை வேலை செய்யணும்னா எந்த மாதிரி மக்களுக்கு பலனுள்ள கருத்துக்களை, பயனுள்ள கருத்துக்களை சொல்லணுங்கிறதான் அந்த நிகழ்ச்சியினுடைய முன்னோட்டம். ஆனால் உள்ளே இப்போ என்ன நடக்குது நல்லா யோசிச்சு பாருங்கள். இவங்க எதுக்காக நான் 100 நாள் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் 100 நாள் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து கொண்டிருக்கணும். கிழவனாக இருந்தாலும் கிழவியாக இருந்தாலும் காதல் வந்துடும்.
ம்.
ஒத்துக்கிறீங்களா? தான் பொறுமையாக இருக்கிறவன் தான் இருப்பான். எத்தனை நாளைக்கு காம பார்வை இல்லாமல் ஒரு மனிதன் வாழ முடியும்?
அத முயற்சிக்கிறாங்களா?
கண்டிப்பாக.
தோழர், ஹிந்தி பிக் பாஸ்லலாம் இதை விட ரொம்ப ஆபாசம் இதெல்லாம் இன்னும் அப்பட்டமா தெரியும்.
இல்லை,
அதை பீட் பண்ணுன்ற வகையில நம்ம தமிழ் சமூகம்.
நான் என்ன கேட்குறேன்னா, டேய், உங்களுக்குன்னு பண்பாடு இருக்குது, தமிழர்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, நாகரிகம் இருக்குது.
ம். ம். ம்.
யாரை எப்படி பார்ப்பது, யாரை எப்படி கேட்பதுங்கிற ஒரு பெரிய அஜெண்டாவே தமிழர்களுக்கு இருக்குது.
ம்.
இந்திக்காரன் ஏன் அவுத்து போட்டு ஓட தெரியுவான், அதை நீங்கள் கொண்டாந்து காட்டுவியா?
ம்.
என் மக்களை சீரழிப்பியா? என் மக்களுக்கு பாவாடை தாவணின்னா ஒரு அழகு, ஜட்டியோட அழகு பார்க்க முடியுமா? நீ ஜட்டியோட தெரியுமா வட இந்தியக்காரன், இங்கே போக தெரிய முடியுமா? இது எந்த மண்? இது கண்ணகி வாழ்ந்த மண்ணுங்க. இது நீதி கேட்ட மண் இது.
ம்.
அது மட்டுமல்ல, வள்ளல்கள் பிறந்த மண் இந்த மண். அது மட்டும் இல்லைங்க, உலகத்திற்கு காவியம் படைத்த ஓவிய புலவன் திருவள்ளுவர் பிறந்த மண் இது. நாசகரமாக்கி குட்டிச்சோறாக்கி இந்த தேசத்தை பால்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிகள்லாம் பாடை கட்டுவதை தவிர வேறு வழி இல்லை.
ம்.
இப்போ அங்கே இருக்கிற அயோக்கிய பயல்களை முதல்ல காலி பண்ணணுங்கிறேன் நான். மோசமான அருவருக்கத்தக்க காட்சிகளை தொடர்ச்சியாக இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்பது ஏற்புடையதல்ல. உடனடியாக இந்த பிட்டு பாசை தடை பண்ணணும். இந்த vijaysethupathi அப்படிங்கிற ஒரு நடிகர், தயவுசெய்து உங்கள் வேலையை போய் பாருங்கள்.
ம்.
நடிக்கிறீங்களா? போய் நடிங்க. சாதிய கருத்துக்களை சொல்கிறீங்களா, இல்லை மத கருத்துக்களை சொல்கிறீங்களா, ஏதோ ஒன்று சொல்லி தொலைங்க. ஆனால் இது போன்ற ஆபாச கருத்துக்களை விதைப்பது என்பது உங்களுக்கும் ஆபத்தாக முடியும். உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கிறாங்க, உங்களுக்கும் பெண் குழந்தை இருக்கிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிட்டுப்பாசு போன்ற மோசமான நிகழ்ச்சிகளை, அருவருக்கத்தக்க நிகழ்ச்சிகளை தயவு செய்து நடத்தாதீங்க. அந்த தொலைக்காட்சிக்கு உங்களைப் போல சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஆளுமைமிக்க தொலைக்காட்சியாக நாங்கள் கருதியிருந்த இந்த காலகட்டத்தில் ஆபாசமான கருத்துக்களை விதைப்பது உங்களுடைய பங்கென்றால் நீங்கள் தமிழர்களுக்கு எதிரியாக இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருப்பது ஏற்புடையதல்ல. ஈழ தாயகத்தில் என் தமிழ் தேசிய குழந்தைகள் 27 வயதில் 52 கிலோ வெடிப்பொருட்களை தன் உடம்பிலே கட்டிக்கொண்டு எதிரி யார் என்பதை தீர்மானித்து கடலுக்குள் மூழ்கி சிங்கள பேரினவாத போர்க்கப்பலை தகர்த்திருந்த பெருமை மிக்க இனம் தமிழ் தேசிய இனம். அந்த இனத்தின் கூற்றுக்களை, அந்த இனத்தின் வீரத்தை ஒழிக்க பார்க்கிறார்கள். ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் ஆற்காடு நவாப் படைகள் திண்டுக்கலை படையெடுத்து முகாமிட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் சின்ன மருதுவும் பெரிய மருதுவும் போராடிய சிவகங்கை சீமையில் ராமநாதபுரம் சில்லாவை தலைமையிடமாக ஆண்டு கொண்டிருந்த முத்துவடுகநாதர் இறப்பிற்கு பிறகு வேலுநாச்சியார் தன் மகளோடு வேறு வழி இல்லாமல் திண்டுக்கல் நவாப் படைகளிடம் தஞ்சமடைந்து வீர முழக்கம் இட வேண்டும் என்று கருதி மருது சகோதரர்களை கூட்டணிக்கு அழைத்து கொண்டு போராட வேண்டும் ராமநாதபுரம் சில்லாவை என்று கருதிய வேலு நாச்சியார் பிறந்த தேசம். அந்த தேசத்தில் குயிலி நாச்சியார், குயிலி என்பவள் நாச்சியாருக்கு துணையாக நின்று சிவகங்கை சீமைக்குள் இருக்கிற சிவன் திருத்தலத்திற்குள் ஆயிரம் ஆயிரம் படைகள் ஆயுதங்கள் அடுக்கி வைத்திருந்த போது 1000 பெண்களோடு மஞ்சள் உடை உடுத்தி நல்லெண்ணெய் கேன்களோடு கோவிலுக்குள் நுழைந்து நாங்கள் தீபாராதனை காட்ட வருகிறோம் என்று சொல்லிவிட்டு தன் மேனியில் நல்லெண்ணெயை ஊற்றி தீ வைத்து கொளுத்தி கொண்டு ஆயுத கிடங்கை மோதி ஆங்கிலேய படையை சிதைத்த வரலாறு தமிழனுடைய வரலாறு. அந்த வரலாறை இன்றைக்கு சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். குயிலி யாரென்றே தெரியாத மோசமான அயோக்கியத்தனமான இந்த பெண் பிள்ளைகள் இந்த பிட்டுப்பாசி போய் தங்களுடைய அங்கங்களை, அடையாளங்களை, மர்ம உறுப்புகளை தாராளமாக காட்டுவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். நிறுத்தி கொள்ளுங்கள். ஆபாசமான விஷயங்களை நீங்கள் மக்கள் மன்றத்தில் பரப்புவீர்களேயானால் நீங்கள் முதல் குற்றவாளியாக நீ யாவலும் 100 நாள் அங்கே இருக்க முடியாது. இப்பவும் சொல்கிறேன், தடை விதிக்க போகிறாங்க, விதிப்பார்கள்.
ஆழமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி தோழர்.
நன்றி.